ஒவ்வொரு விஷயத்துக்கா பதிலையும் சொல்லிட்டு புதுசு புதுசா எடுத்து வைக்க வேண்டி இருக்கிறது. இப்ப இந்த கூட்டமாக சாப்பிடுற விஷயம் இருக்குல்ல, அந்த ஆயத்து அழகா இருக்கிறது. உங்களுடைய வீடுகளிலோ உங்கள் சின்னம்மாக்கள் வீடுகள், மாமிகள் வீடுகள், நண்பர்கள் வீடுகள்ல சேர்ந்தோ தனியாகவோ சாப்பிடுவது குற்றம் இல்லை இருக்கிறது. அதுல என்ன கேட்கிறார் தெரியுமா? கும் கும் வருதான். கும் என்றால் யார்? ஆம்பளை. கும் என்றால் Quran ல எல்லாமே கும்முன்னு தான் வருது. தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் வந்து ஆம்பளைய பார்த்தா அல்லாஹ் சொல்றான், பொம்பளைய பார்த்து சொல்லவே இல்லை. ஆம்பளைக்கு சொன்னதுதான் பொம்பளைக்கும் உள்ளது. அப்ப எல்லாம் குத்திபாலை கும் உங்கள் மீது கடமைங்கிறான, ஆம்பளைக்கு தான் நோன்பு கடமையா? உங்களை காப்பாற்றிக் கொள்ளுங்கிறான, ஆம்பளைக்கு தான் காப்பாற்றிக் கொள்ளணும். அதுல ஆண் வார்த்தையா தானே வருது. அந்த ஆண் பூச கும்பிட்டு வர்றதுனால இதுல பொம்பளை எங்க இருக்குன்னு கேட்கிறாரு. அப்ப மனிதர்களை, யாய் ஒன்னாஸ் மனிதர்களே, இன்னா கலக்குனா கும் உங்களை படைத்தோம். உங்களை என்ன கும் தானே வருது, ஆம்பளையை படைத்தோம். மின் சக்கரி உன்சா, ஒரு ஆணிலிருந்து ஒரு பெண்ணிலிருந்து ஆம்பளை தான் படைச்சோம், பொம்பளை அல்லாஹ் படைக்கல, வேற யாரும் படைச்சிட்டாங்க? அல்லதான் ஆம்பளை தானே படைச்சாங்கிறான். உங்க அர்த்தப்படி ஆம்பளை தான் குறிக்கும்னா உம்மு முசலமா கேட்கறாங்க ரசூல்லாட்ட, எங்க பார்த்தாலும் ஆம்பளைக்கே அல்லாஹ் சொல்றானு. ஆம்பளைக்கு சொன்னதெல்லாம் பொம்பளைக்குன்ட்டாங்க, அதுல அடங்கி போச்சு. அப்ப எதுல பெண்களுக்கு பிரத்யேகமா இல்லைன்னு வருதோ அதை தவிர Quran ல ஆண்பால சொன்ன அனைத்தும் பெண்களுக்கும் தான். மூணு யாய் உள்ளதின் ஆமனு கூட ஆம்பளை தானே. யாய் உள்ளதின் ஆமனுங்கிறதுல எப்படி வந்து பொம்பளைங்க வருவாங்க? யாய் உள்ளதின் ஆமனுன்னு கூப்பிடுறான எல்லாமே ஆண்களை தானே எல்லாம் கூப்பிடுறான். ஆமா அல்லதீன் ஆமனுங்கிறது வந்து அல்லாயின்டா வந்திருக்குது. அப்ப அந்த அல்லாயின் வந்தா பெண்கள் வரும். அல்லது என்னன்னா ஆண்பால், ஆண்பால தானே கூப்பிடுறோம். அப்ப எல்லாமே என்ன ஆண்பால தான் வருது. அது கூட விளங்காம இப்படி சொல்றாங்க. அதனால ஒன்னா சேர்ந்து சாப்பிடுறதுங்கிற அந்த Hadhees ஆயத்துல வந்து அது ஆணையும் தான் குறிக்கும், பெண்ணையும் தான் குறிக்கும். Quran ல உள்ள ஏராளமான வசனங்கள் அதைத்தான் குறிக்கும். எதுல பெண்களுக்கு இல்லைன்னு வரும் குறிப்பிட்டு இந்த இடம் உங்களையும் உங்கள் மனைவியரையும் வச்சுன்னு வைங்க, அந்த இடத்துல பெண்கள் குறிக்கணும்னு வச்சுக்கிடுவோம். உங்களையும் சொல்லிட்டு உங்கள் மனைவியரைன்னு சொன்னா பிரிக்கிறான். அப்படி பிரிச்சான்னு சொன்னா அம்புசக்கும் அகலிக்கும், அந்த இடத்துலதான் வந்துகிட்டு ஆம்பளை மட்டும் குறிக்குமே தவிர அம்புசனா அம்புசக்கும் நிசானா நிசாக்கும் அந்த இடத்துல பிரிச்சிரும். மற்ற எல்லா இடங்கள்லையும் ஆண்பாலை குறிக்கக்கூடிய வகையில் தான் Quran உடைய ஸ்டைல் இருக்கிறது. அது பெண்களை தான் குறிக்கும்ங்கிற சாதாரண அடிப்படையை தப்சீரை வாசிக்கும் பொழுது இதை வந்து படித்துக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு செய்தி கூட விளங்காமல் என்ன செய்யறாங்க, அவர் ஒரு வாதம் பண்றார். அது முதல்ல அந்த ஆயத்துக்கு அதான் அதுக்கு சொன்ன ஒரு பதில், அது தப்பு. அடுத்து என்னன்னு கேட்டா, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல ஒருத்தர் வந்து என்ன செய்வாரு, விருந்து கேட்பாரு. விருந்து இல்லைன்னு அபூ தல்ஹா வீட்டுக்கு அனுப்புவாங்க. அவங்க ரெண்டு பேரும் சாப்பாடு கம்மியா தான் இருக்கு. இந்த சம்பவம் தெரிஞ்ச சம்பவத்தினால சுருக்கி சொல்றேன். கொஞ்சோண்டு சாப்பாடு இருக்கு. அப்ப மனைவி வீட்டு சொல்லுவாரு, நினைச்சு பிள்ளைய தூங்க வச்சுப்புடு, நம்ம ரெண்டு பேரும் சாப்பிடுறோமா நடிப்போம், விருந்தாளி சாப்பிட்டுட்டு விளக்கு அமர்த்தி போட்டு மூணு பேருமா உட்கார்ந்து கணவன் மனைவி சாப்பிடுற மாதிரி நடிக்க விருந்தாளி சாப்பிட்டார்.
கணவன் மனைவி அந்நியான் ஒன்னா உட்கார்ந்து சாப்பிட்டு இருக்கிறாங்க. அது விளக்கு அணைச்சு விட்டு, விளக்கு அணைக்கிறதுக்காக வேண்டி, அது அது டேஞ்சர். வெளிச்சத்தில் சாப்பிடுறது விளக்கு அணைக்கிறது ஆபத்தானது. ஆனா இங்க விளக்கு அணைச்சதுக்காக வேண்டி விருந்தாளி சாப்பிடணும், கொஞ்சம் சாப்பாடு இருக்கு நம்ம சாப்பிடுறா நினைச்சுக்கிறேன், வெறுந்தட்டுல கையை வச்சுக்கிட்டு இருப்போம்னு சொல்லி மூணு பேர் உட்கார்ந்து இருக்கிறாங்க. அப்ப இதெல்லாம் நிறைய இது மாதிரி ஆதாரங்கள் இருக்குது, அது தனி விஷயம். அப்ப இதான் அவர் நமக்கு நம்ம நம்முடைய எதிர தர்ஜுமாவுல அசிங்கன்னு அவர் கண்டுபிடிச்ச ஒரே மாற்று தான் இதான் அசிங்கம், நல்லா விளங்கிக்கிறேன். அடுத்து என்னன்னு கேட்டா.